Praise the Lord. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பத்தொன்பதாம் தேதியாகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் முதலாவது வசனம், Psalm forty-six verse one. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அல்லேலூயா. ஆண்டவருடைய நல்ல வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். நம்முடைய தேவன் யாரா இருக்கிறாரு? நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். நமக்கு பெலன் யாரு? நம்முடைய தேவன் தான். ஆபத்து காலத்துல ஆண்டவர் அனுகூலமான துணையா இருக்கிறார். நமக்கு துணையா இருப்பது யாரு பிரியமானவர்களே? நம்முடைய தேவனாகிய கர்த்தர். இன்னைக்கு நிறைய பேர் நமக்கு துணையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா உண்மையா நமக்கு துணையா இருப்பது இயேசு தேவன் மாத்திரம்தான். அல்லேலூயா. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நம்ம உயிருக்குயிரா நேசிக்கிறவங்க கூட சில நேரத்துல நம்மளுக்கு துணையா இருக்க முடியாத சூழ்நிலைகள் வரலாம். ஆனா எந்த சூழ்நிலையிலையும் நம்ம கூட இருக்கிறது நம்முடைய கர்த்தர். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு அடைக்கலம். அடைக்கலம் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ப நம்ம வீட்டுக்குள்ள எப்படி இருக்கிறோம்? ஒரு சேஃபா இருக்கோம். வெளியில போகும்போது இப்ப இருட்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன பயம் இருக்குது. அப்போ அந்த வீட்டுக்குள்ள வந்த உடனே நம்மளுக்கு என்ன வருது? ஒரு அந்த பயம்லாம் நீங்கி நம்ம ஒரு சேஃப்டி, ஒரு சேஃபா நம்ம ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்கிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம் இல்லை, அந்த பயம்லாம் அப்படியே பறந்து போயிருது. அதுதான் பிரியமானவர்களே அடைக்கலம். அப்போ அடைக்கலம் தேவன் தான் நமக்கு அடைக்கலமா இருக்கிறாரு. இன்னைக்கு நம்மளுக்கு வேற எதுவுமே நமக்கு அடைக்கலம் கொடுக்க முடியாது. தேவன் ஒருவர் தான் எல்லா சூழ்நிலையிலையும் ஆண்டவர் தான் எனக்கு என்னவா இருக்கிறாங்க? அடைக்கலம், ரெஃப்யூஜ். ஆண்டவர் நமக்கு எப்படி இருக்காங்க? ரெஃப்யூஜா இருக்கிறாங்க. அல்லேலூயா. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? அடைக்கலமும் ஆண்டவர் எனக்கு எப்படி இருக்கிறாரு? பெலன். He is my strength. எவ்வளோ நேரத்துல நம்ம ரொம்ப பலவீனமா நம்ம ஃபீல் பண்றோம். அப்பெல்லாம் இந்த வசனத்தை ஞாபகத்து போங்க. யார் நமக்கு பலன்? தேவன் எனக்கு பலனா இருக்கிறார். சரீரத்தில் உள்ள பலனும் அவர்தான். ஆவியிலையும் இமோஷனலி எல்லா ஏரியாஸ்லையும் நம்மளை பலப்படுத்துகிறது யாரு? கர்த்தர். நம்ம வந்து மைண்ட் அளவில் பலவீனமாக ஆயிட்டோம் அப்படின்னா, சோர்ந்து போயிட்டோம் அப்படின்னா சரீரமும் என்ன செய்யுது? சோர்ந்து போயிடுது. அப்படிதானே? நம்ம யூஸ்வலாகவே அந்த மனசோர்வாக இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு எதுவுமே செய்யறதுக்கு என்ன இல்லை, விருப்பம் இல்லை, வாஞ்சை இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை, குக் பண்ணுறதுக்கோ வீடை க்ளீன் பண்ணுறதுக்கோ எதுக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா மனசளவில் என்ன செய்கிறோம்? பாதிக்கப்பட்டிருக்கோம். இப்போ மனதளவில் நம்ம சோர்வு இல்லாமல் நம்ம சந்தோஷமாக இருந்துட்டோம்னா நம்மளுடைய எல்லாமே என்ன ஆயிடுது? மாறிடுது. ஆமேன். அப்போது சரீரத்தில் சுகம் இருந்தாலும் மனதில் பலவீனம் இருந்துச்சுன்னா அது நம்மளை பலவீனப்படுத்துது. அப்போ இந்த வசனம் என்ன செய்யுது? நம்மளை மனதை பலப்படுத்துகிறது. தேவன் எனக்கு அடைக்கலம்.
தேவன் எனக்கு பலன். ஆபத்து காலத்துல ஆண்டவர் எப்படி இருக்கிறார்? அனுகூலமான துணை, a very present help in trouble. Present help அப்படின்னா அந்த டைம்லி ஹெல்ப்னு சொல்லுவோம்ல, அந்த டைம்ல வந்து ஹெல்ப் பண்ணாங்க, கரெக்டான நேரத்துல வந்தாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சில நேரத்தில் நம்ம கார் ஒருவேளை எங்கேயோ டிரைவ் பண்றோம், ஏதோ ஒரு இடத்துல கார் ஸ்டாப் ஆயிடுச்சு, எவ்வளோ பேர் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, நம்ம கூப்பிடுகிறோம், ஆனால் அவங்க வர்றதுக்குள்ள நமக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படுது இல்லையா? நம்மளை நேசிக்கிறவங்க இருக்கிறாங்க, நம்மளை மேலே அக்கறை செலுத்துகிறவர்கள் இருக்கிறார்கள், யாரும் இல்லைன்னு இல்லை. ஆனால் அந்த டைம்லி ஹெல்ப் வந்து காட் மட்டும்தான் நமக்கு கொடுக்க முடியும். ஆமேன், ஆமேன். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நம்ம பேரண்ட்ஸ் இருக்காங்க, நம்மளுடைய ஸ்பௌஸ், நம்மளுடைய கணவர்மாரோ மனைவிமார் இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனால் டைமில், அந்த கரெக்டான டைமில் எனக்கு ஒரு ஹெல்ப்னா அது டாக்டர்ஸ் இல்லை, அது வேற யாரும் இல்லை, தேவன் மாத்திரம்தான். ஆண்டவர் சொல்றார், ஆண்டவர் எனக்கு எப்படி இருக்கிறாரு? எனக்கு அடைக்கலமா இருக்கிறாரு. ஆண்டவர் எனக்கு பலனா இருக்கிறாரு, ஆபத்து காலத்துல அனுகூலமான துணையுமானவர். ஆமேன், பிரைஸ் the Lord. ஆகையால் சங்கீதக்காரர் சொல்லுகிறார், ஆகையால் தேவன் அவனுக்கு அடைக்கலமோ பலனோ அனுகூலமான துணையுமோ ஆபத்து காலத்துல இருக்கிறபடினால பூமியே நிலை மாறினாலும் மலைகளே நடு சமுத்திரத்திலே சாய்ந்து போனாலும் அதில் உள்ள ஜலங்களெல்லாம் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நான் பயப்படோம். நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே ஷேக் ஆகுது. நம்மளை சுற்றிலும் இருக்கிற பூமியே நிலை மாறிவிட்டாலும், சமுத்திரத்திலே சாய்ந்து போனாலும், மலைகள் கூட, மலை மலை எங்கேயாவது மூவ் ஆகுமா? அப்படியே மலையே மூவ் ஆகி நடு சமுத்திரத்துல சாய்ந்து போனாலும், ஜலங்களெல்லாம் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும், எனக்கு சூழ்ந்திருக்கிற என்னுடைய அஸ்திபாரமே அசைந்தா கூட நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா யார் எனக்கு அடைக்கலம்? தேவன் எனக்கு அடைக்கலம். எனக்கு யார் பலன்? தேவன் எனக்கு பலன். யார் எனக்கு துணையா இருக்கிறார? தேவன் கர்த்தர் எனக்கு துணையா இருக்கிறார். இன்னைக்கு அநேகர் பணத்தை துணையா வச்சிருக்கிறாங்க. பணம் இருந்துச்சுன்னா ஒரு செக்யூரிட்டி அவங்களுக்கு ஃபீல் ஆகுது. நமக்கு செக்யூரிட்டி ஆண்டவர் மாத்திரம்தான். அல்லேலூயா. கர்த்தர் தான் நமக்கு செக்யூரிட்டி. பணத்தினுடைய சூழ்நிலைகள் இன்னைக்கு நாளைக்கு எல்லாம் மாறி போகலாம். ஆனா தேவன் பாருங்க இன்னைக்கு நமக்கு அடைக்கலமா இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய இங்கிலீஷ் கிளாஸ்ல, இந்த இஎஸ்எல் கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த யுக்ரைன்லேருந்து வந்தவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் சொல்லி கொடுக்குற டைமில் அவங்க சொல்லுகிற காரியம், அவங்க எப்படி அந்த ரஷ்யா இன்வேஷன் ஆனப்போ அவங்களுடைய எல்லாத்தையும் அவங்க இழந்து போனாங்க. ஒரு செகண்டில் அவங்க வந்து ஒரு ஒரு அந்நிய தேசம், அமெரிக்காவுக்கு வந்திருந்தாலும் அந்நிய தேசம், இங்கே எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நாங்கள் எங்கள் சொந்த வீட்டில் வாழ்ந்தோமே, எங்களுக்கு எவ்வளோ ஃப்ரீயாக இருந்தோமே, எல்லாமே மாறிடுச்சு.
பாருங்க, நம்மளுடைய லைஃப் அப்படிதான் இல்லை பிரியமானவர்களே. இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் நம்ம சொஃபிஸ்டிகேட்டட் லைஃப், நல்ல ஒரு ஜாப், நல்ல ஒரு வீடு, வசதியோடு இருக்கிறோம். ஆனால் இதில் என்ன கேரண்டி இருக்குது? இதில் என்ன செக்யூரிட்டி நமக்கு இருக்குது? சிலர் சொல்லுகிறோம், ஓ நான் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறேன், அது எனக்கு செக்யூரிட்டி கொடுக்குது. எதுவுமே நமக்கு செக்யூரிட்டி கிடையாது. கர்த்தர் மாத்திரம்தான் நமக்கு செக்யூரிட்டியாக இருக்கிறார். அதெல்லாம் இந்த சங்கீதக்காரர் சொல்லுகிறார், என்னன்னு இருந்தாலும் சரி, என்னை சுற்றிலும் என்ன காரியம் நடந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். அல்லேலூயா. ஒரு நதி உண்டு, அந்த நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ண பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். ஆமென். அதிகாலையில ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு என்ன செய்றார்? வார்த்தையை கொடுத்து நம்மளை பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லி பலப்படுத்துகிறார் அல்லவா? அது நம்மளை என்ன செய்யுது? அந்த வசனம் என்ன செய்யுது? நம்மளை உறுதியாய் நிற்க பண்ணுகிறது. அப்போ கர்த்தருடைய பிரசன்னம் என்ன செய்யுது? நம்மளை உறுதியாய் நிற்க பண்ணுகிறது. ஜாதிகள் கொந்தளித்தது, ராஜ்யங்கள் தத்தளித்தது. அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார், பூமி உருகி போயிற்று. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். பூமியிலே பால்கடிப்புகள் நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார். ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆமேன். யாக்கோபின் தேவன் எப்படி இருக்கிறார்? நமக்கு உயர்ந்த அடைக்கலம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். உங்க கூட சேனைகளின் கர்த்தர் இருக்கிறார். என் கூட இவங்க இல்லையே, அவங்க இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கர்த்தர் கூட இருக்கிறார். The host of angels, சேனை, ஒரு பெரிய சேனையை அதிபதியா இருக்கிற கர்த்தர் கூட இருக்கிறார். நீங்க நீங்க தனிமையா இல்லை, தேவனோடு நம்ம இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு அடைக்கலம், ஆண்டவர் நமக்கு பலன், ஆண்டவர் நமக்கு அனுகூலமான துணை. ஹல்லேலூயா. அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இப்படி ஒரு நல்ல தெய்வத்தை நம்ம தெய்வமாய் கொண்டது எவ்வளவு பெரிய பாக்கியம். சங்கீதம் நாற்பத்தி ஆறு முதலாவது வசனம், தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?